கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட நம்ம இருதயத்தை சுத்திகரித்து ஜெபிக்கலாமா? இருதயத்தில் தான் நிறைய பா இருதயத்தின் மூலம்தான் நிறைய பாவங்கள் நம்ம செய்கிறோம். இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். அப்போது எரேமியா பதினேழு பத்தொன்பதில் பதினேழு ஒம்போதில் கூட இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்கிறது. இந்த இருதயம்தான் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளது. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்போ நம்ம இருதயத்தின் நிறைவினால தான் இருதயத்தின் நிறைவினால தான் நம்ம வாய் பேசுது. அப்போ இருதயத்தில் தான் ஆட்கொள்ளுது. இருதயத்தில் இருந்து தான் எல்லாம் வருது. அப்போது இந்த நாளில் கூட மத்தேயுல கூட பதினைந்தாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்பொழுது பதினெட்டாவது வசனத்திலேருந்து நம்ம பார்க்கும்பொழுது வாயிலிருந்து புறப்படுகள் எல்லாமே இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வரும். அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்கள் வேசித்தனங்கள் களவுகள் பொய் சாட்சிகள் தூஷணங்கள் எங்கேருந்து புறப்பட்டு வருதுன்னா இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். அப்போ அந்த இருதயத்தில் இருந்து பொல்லாத துர்குணங்கள் பொல்லாத துர்குணங்கள் எல்லாமே இருதயத்தில் தான் நம்ம அப்படியே மற்றவங்க மேலே விரோதம் எப்படி வைக்கிறோம்? இருதயத்தில் தான் வைக்கிறோம். அப்புறம் தான் அது வெளியே வருது. இருதயத்தை நிறைவினால் தான் வாய் பேசும். இருதயத்தில் நம்ம குடி குடிக்கொள்ளுது, அதுக்கப்புறம் தான் நம்ம செயல்படுத்துகிறோம். இருதயத்தில் இருந்து தான் அடுத்து நம்ம செயல்படுத்துகிறோம். இப்போ அந்த இருதயம் தான் சுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயம் தான் நம்ம சுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத கசப்புகள், கோபம், எரிச்சல், விரோதம், வைராக்கியம் எல்லாமே இருதயத்தில் குடிக்கொள்ளும். அதனால் நம்முடைய இருதயத்தை நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். இந்த இருதயத்தில் ஆவியானவர் வாசம் பண்ணணும். ஆவியானவர் நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணால் நமக்கு நல்லதை தான் சொல்லி கொடுப்பார். இதை எப்படி செய்யாத, எப்படி பேசாத, எப்படி நடக்காத, ஆவியானவர் தான் நம்மளை வழி நடத்துவார். அப்போ இருதயத்தில் தான் ஆவியானவர் இல்லாமல் பிசாசோட சுபாவங்கள் ஏன் வருதுன்னா, ஆவியானவர் இல்லைன்னா தான் இந்த இப்படிப்பட்ட சுபாவங்கள்லாம் வெளியே வரும். கர்த்தர் நல்லதை மட்டும்தான் சொல்லி கொடுப்பார். அப்போது இருதயம் ஆவியானவர் வாசம் பண்ணுகிற இருதயமாக நம்முடைய இருதயம் இருக்கா? நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இருதயத்தில் நம்ம எந்தெந்த காரணம் யோசிக்கிறோம், மற்றவங்க மேலே விரோதத்தை நம்ம இருதயத்தில் வைக்கிறோம், கசப்பை வைக்கிறோம். அப்போது கேடுள்ளதும் இருதயத்தில் மறைஞ்சிருக்கிற துர்க்குணங்கள் எல்லாமே இந்த இருதயம்தான். பாவங்கள் செய்ய வைக்கிறது எல்லாமே இந்த இருதயத்தில் இருந்து தான் அடுத்த லெவலில் நம்ம பாவத்துக்கு கொண்டு போகுது. அந்த இருதயம் சுத்தமாக இருக்குதா?
இருதயம் சுத்தமாக இருக்கா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டி ஆண்டவரே தான் தாவீது கேட்பார், ஆண்டவரே சுத்த இருதயத்தை எனக்கு கொடுங்கப்பா. இருதயம் சுத்தம் இல்லாதான் பாவத்தை செய்கிறோம். இந்த நாளில் கூட நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே சுத்த இருதயத்தை எனக்கு கொடுங்கப்பா. இருதயத்தில் இருக்கிற இந்த உமக்கு பிரியமில்லாத இந்த காரியங்களை விட்டு என்னை என்னை விட்டு எடுத்து போடுங்க. இந்த கோபம், எரிச்சல், கசப்பு, விரோதம் இதெல்லாம் இருதயத்தில் இருக்கக்கூடாது. ஆவியானவர் நீங்கள் வாசம் பண்ணுங்கப்பா. நீங்கள் வாசம் பண்ணி நீங்கள் என்னை வழிநடத்துங்கப்பா. நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க. நீங்கள் என்னை போதித்து நடத்துங்கப்பா. அப்போ கர்த்தர் நம்ம கூட இருந்தால் மாத்திரம்தான் நம்மை போதித்து நடத்துவார். கர்த்தர் இல்லைன்னா பிசாசு தான் வந்து ஆளுகை செய்வான். ஆண்டவருடைய ஆவியானவர் வெளியே போயிட்டா பிசாசு வந்து உள்ளே உட்காந்துருவான். அதுக்கப்புறம் அவன் தான் ஆளுகை செய்வான். அப்போ எந்த சொல்லுமே பிசாசு நமக்குள்ளே வரத்துக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவன் எதுலேயும் உரிமை பாராட்டி நமக்குள்ளே வரக்கூடாது. என் சுபாவங்கள் இவனுக்குள்ளே இருக்கேன்னு சொல்லி அவன் உரிமை பாராட்டி வரக்கூடாது. நம்முடைய இருதயத்தில் ஆவியானவர் வாசம் பண்ணும். இருதயத்தில் தேவனை விரும்புகிற வாழ்க்கை நமக்கு இருக்கணும். தேவன் விரும்புகிற பரிசுத்தம் இருக்கணும். தேவன் விரும்புகிற அன்பு இருக்கணும். அப்போ நம்ம இருதயத்தை அன்பினால் நிரப்பணும். அந்த அன்பினால் இருதயம் நிரம்பினாவே மீதி எல்லாமே வெளியே போயிடும். அந்த அன்பு என்ற ஒன்று நம்முடைய இருதயத்தில் இல்லாதனால தான் மீதி தேவையில்லாத எல்லா சுபாவங்களும் இருதயத்தில் குடிக்கொள்ளுது. அப்போ தேவன் எதிர்பார்க்கிற அந்த அன்பு, உலக அன்பை குறித்து நான் பேசலை. உலக அன்பு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு மாறிடும். ஆனால் என்றைக்குமே மாறாத அந்த தெய்வ அன்பு நம்முடைய இருதயத்தில் இருக்கா? அந்த அன்பு நமக்கு இருதயத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படாது. ஏன்னா ஒன்று கொஞ்சம் பதிமூணை பார்த்தோம்னா அந்த தெய்வ அன்பு தான் எல்லா காரியங்களையும் மேற்கொள்ளும். அன்பு பொய் சொல்லாது, அன்பு கோவப்படாது, அன்பு தீங்கு நினைக்காது. அதில் பார்த்தோம்னா நிறைய காரியங்கள் இருக்குது. நம்ம இந்த நாளில் கூட ஆண்டவரே என் இருதயத்தை சுத்திகரிங்கப்பா, என் இருதயம் உங்கள் அன்பினால் நிறைஞ்சிருக்கணும். அன்பினால் நிறைஞ்சாவே ஆவியானவர் உள்ளதாக இருப்பார், ஆவியானவர் தான் இருப்பார். ஆவியான நமக்குள்ளே இருந்தாவே தெய்வ அன்பு இருக்கும். தெய்வ அன்பு இருந்தால் தான் ஆவியானவர் இருப்பார். இந்த நாளில் கூட நம்ம இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் சிறை நல்ல தகப்பன் இயேசு நாமத்தில் உம்முடைய கரத்தில் வருகிறோம். எங்கள் இருதயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகள் எடுத்து காட்டுகிறான். அப்போ நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷம், எங்கள் இருதய நல்ல பொக்கிஷமாய் மாற்றுங்க ஆண்டவரே. எங்கள் இருதயம் நல்ல பொக்கிஷமாய் மாற்று. எங்கள் இருதயம் நீங்கள் வாசம் பண்ணுகிற இருதயமாக இருக்கணும் ஆண்டவரே. இதில் பிசாசு நுழையக்கூடாது. அவனுடைய சுபாவங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடாது. கோபங்கள், கசப்பு, விரோத, வைராக்கியம், பகைமைகள், விரோதங்கள், இப்படிப்பட்ட ஆண்டவரே பிசாசோட அந்த சுபாவங்கள் எங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் இருதயத்தை உம்முடைய கரத்தில் உம்முடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எங்கள் இருதயத்தை ஆவியானவர் சுத்திகரிங்கப்பா. சுத்த இருதயத்தை எங்களை வைங்கப்பா. எங்களில் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் சுத்த இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு வைங்கப்பா. சுத்த இருதயத்தை கர்த்தர் வைங்க. எங்கள் இருதயத்தை சுத்திகரிங்க, எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் இருதயத்தில் நீங்கள் வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. ஆவியானவர் வாசம் பண்ணி ஆவியானவர் எங்களை இந்த புதிய வருஷத்தில் நீங்கள் எங்களை வழி நடத்துங்கப்பா. நாங்கள் சுயமாய் மாம்சீகமாய் எந்த காரியம் செய்யக்கூடாது. ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து ஆவியானவர் நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்வேன்னு சொன்னீங்களே, எங்களுக்குள்ளே இருந்து நாங்கள் நடக்கக்கூடிய வழியை கர்த்தர் காட்டுங்கப்பா. உங்கள் கரத்தில் எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் இருதயத்தை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்த இருதயம் ஆண்டவரே, இருதயம் முழுமையாக ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுக்குறேன். இரு இந்த இருதயத்தை உம்முடைய ஆளுகைக்குள்ளே ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. நீரே ஆளுகை செய்து உடைய சித்தத்தின்படி கர்த்தர் நடத்துங்க. அப்படியே நீங்கள் செய்வதற்காக நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.